அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் நுண்ணறிவு தொடர்பான வினாக்கள் பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். இதே மாதிரி கேள்வி என்னொன்னு உங்களுக்கு தந்திருக்கேன். இதுக்குரிய சரியான விடையை நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. சரியாக கமெண்ட் பண்ணுற யாராச்சும் ஒரு மாணவருக்கு இங்கேருந்து நான் வந்து சுற்றாடல் அழகு ரீதியாக தொகுக்கப்பட்ட வினாத்தாள் தொகுப்பு உங்களுக்கு அனுப்பிவிடுவேன். ஆறாவது ஒரு மாணவருக்கு ரெண்டமா செலக்ட் பண்ணி அனுப்புவேன். சரியா? அடுத்த காணொலியில ஆறுன்றதை நான் உங்களுக்கு தெரிவிப்பேன். அதை வந்து என்னுடைய நம்பருக்கு உங்களோட அட்ரஸ் அனுப்பி விட்டீங்கன்னா நான் உங்களுக்கு போஸ்ட்ல அனுப்பிவிடுவேன். நீங்கள் யாழ் மாவட்டத்துக்கு இருந்து நேரடியாக வந்து பெற்றுக்கொள்வீங்க என்றால் நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். அதை நாங்கள் அடுத்த காணொலியில பார்ப்போம். சரியா? ரைட். அப்ப கேள்வியை பாருங்க பிள்ளைகள். 5 சென்டிமீட்டர் நீளமும் 2 சென்டிமீட்டர் அகலமுடைய சுவர் ஒன்றுக்கு வர்ணம் பூசுவதற்கு 500 மில்லிலிட்டர் வர்ணப்பூச்சு தேவை எனின் 10 சென்டிமீட்டர் நீளமும் 4 சென்டிமீட்டர் அகலமுடைய சுவர் ஒன்றுக்கு வர்ணம் பூச தேவையான வர்ணப்பூச்சு யார்? அப்ப இது நாங்கள் பரப்பளவை மையப்படுத்தி செய்ய வேணும். பரப்பளவுண்டா நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கணும்னா பரப்பளவு வரும். அப்ப முதலாவது ஒரு சுவர் ஒன்று இருக்காம். சரியா பிள்ளைகள்? இது வந்து 5 சென்டிமீட்டர் நீளம் 2 சென்டிமீட்டர் அகலம் வந்து எடுப்போம். அப்ப இதுன்ற பரப்பளவு காண வேணும்னா 5 2ஆல பெருக்கினால் 5 2 10 சென்டிமீட்டர் வர்க்கம். இந்த 10 சென்டிமீட்டர் வர்க்கத்துக்கு பிள்ளைகள் பெயிண்ட் அடிக்கத்தான் எங்களுக்கு 500 மில்லி லிட்டர் பெயிண்ட் தேவையாம். சரிதானே? இதை நோட் பண்ணிக்கணும். நீங்கள் செய்ய வழி செய்ய இந்த படமெல்லாம் கீற வேணும் இல்லை. இது உங்களுக்கு விளங்குறதுக்காக நான் இப்ப கீறேன். நீங்க நேரடியாகவே பெருக்கி எடுக்கலாம். தொடர்ச்சியா பாருங்க பிள்ளைகள். அப்ப 10 சென்டிமீட்டர் நீளமும் 4 சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட இந்த சுவருக்கு பெயிண்ட் அடிக்க எவ்வளவு தீர்ந்த தேவைன்றது கேள்வி. அப்ப இதுன்ற பரப்பளவு காணுவோம். 10 4ஆல பெருக்கினீங்க என்றால் 40 சென்டிமீட்டர் வர்க்கம் வரும். அப்ப எவ்வளவு பெயிண்ட் தேவைன்றதுதான் கேள்வி. பாருங்க பிள்ளைகளை, இங்க இதுண்ட பரப்பளவு 10, இதுண்ட பரப்பளவு 40. அப்ப எத்தனை மடங்கு? 4 மடங்கு. 10 4ஆல பெருக்கினா 40 வரும். அப்ப 500 நாங்க என்ன செய்ய வேணும்? 4ஆல பெருக்குவோம். 4ஆல பெருக்கினால் 2000 மில்லி லிட்டர் வரும். அப்ப சிலது கேள்வியில வந்து 2 லிட்டர்னு தரலாம். இப்ப நாங்கள் எங்களோட ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு 3 விட வந்து தருவாங்கல்லானே. அப்ப அதுல வந்து 2000 மில்லி லிட்டர்னு தர்ற இடத்துல 2 லிட்டர்ன்றது வந்து அங்கே வேற வேற பெருமானம் தரலாம். அப்ப அது உங்களுக்கு மாத்த தெரிஞ்சிருக்க வேணும். வேற பிள்ளைகளை தான் நீங்க கவனிக்க வேண்டியது, இங்க சிலது சென்டிமீட்டர்ல வந்துட்டு சிலது இங்க மீட்டர்ல தரலாம். அப்ப சென்டிமீட்டரை மீட்டர் ஆக்கி செய்ய வேணும். அப்படி சில சில விஷயங்களை நீங்க கேள்வியை தெளிவா வாசி கேட்க அதில் பார்த்து விளங்க வேணும். சரியா? அதே மாதிரி ஒரு கேள்வி நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். 5 மீட்டர் நீளமும் 3 மீட்டர் அகலமுடைய சுவர் ஒன்றுக்கு வர்ணம் பூசுவதற்கு 500 மில்லிலிட்டர் வர்ணப்பூச்சு தேவைப்பட்டது எனில் 9 மீட்டர் நீளமும் 5 மீட்டர் அகலமுடைய சுவர் ஒன்றுக்கு வர்ணம் பூச தேவையான வர்ணப்பூச்சின் அளவு. இதுக்குரியபடியே நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுவீங்கள். ஓகே பிள்ளைகள், தொடர்ச்சியாக என்னுடைய சூம் கிளாஸஸ் நடக்குது. அதே நேரம் நேரடி வகுப்புகளும் நடக்குது. விரும்பினாக்கள் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் என்னுடைய கண்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணி விடுறேன். நீங்கள் கண்டாக்ட் பண்ணி ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். ஓகே பிள்ளைகள், பாய்.